ஊர்கட்டவனே, நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாய். கஞ்சிக்கு வேண்டுமான மன்னிப்பேன். குரு துரோகம் செய்து விட்டாய். மனைவியை பறிகொடுத்தவன் மன்னிக்க போவது கிடையாது. என்னோட மந்திர சக்தியை பார், உனது உடம்பை அழிக்கப் போகிறேன் பார். ஓம் கிரீம் பாதா.
குருதேவா குருதேவா
தள்ளி நில்லு. எங்கடா வர்றார்?
குருதேவா
என் மனைவியை அபகரித்த நீ இப்படி ஆள
சாமி சாமி குருதேவா, தெரியாம பண்ணிட்டேன் குருதேவா, என்னை மன்னிச்சிரு குருதேவா.
தெரியாமல் தவறு நடந்து விட்டதா?
ஆமா குருதேவா.
ஏ, குரு துரோகம் செய்ததனால் உன் உடம்பை இந்த நிலையாக்கி விட்டேன். இப்ப சொல்லு, எந்த பொம்பளையாவது உன்னை பாப்பானா?
ஐயோ, எந்த பிள்ளைன்னு பார்க்கலான சாமி, சத்தியமே எனக்கு பொம்பளையே வேணும்.
உனக்கு இப்ப பொம்பளை வேணுமா?
ம்
கண்ணனூர் போறிய
சரி, இப்படி ஆள
சாமி சாமி, நான் உடம்பு மாத்தேன் சாமி. குருதேவா, எனக்கு அந்த மூஞ்ச பார்த்தாலும் பிடிக்கும்.
இல்லடா. டே, முன்னாடிதான் உன் மூஞ்சி எனக்கு பிடிக்கல, இப்ப தாண்டா உன் மூஞ்சி பிடிச்சிருக்குது.
ஆ ஐயோ, எனக்கு சுத்தமாவே பிடிக்கல குருதேவா. எனக்கு வேணாம் அந்த மூஞ்சி. இங்க வாங்க, கண்ணமெல்லாம் வீங்கி போச்சு, நாக்கெல்லாம் தொங்கி போச்சு.
அப்ப என்ன செய்யணும்? ஏன் என் பொண்டாட்டி மேல மை போட்ட?
தெரியாம தானே குருதேவா பண்ணு.
தெரியாமல்.
குருதேவா, உங்க மேலதான் குருதேவா தவறு.
ஏன் மேல தவறா?
ஆமா, நீங்க அம்மாவை முன்னாடியே காமிச்சீங்கன்னா செஞ்சிருப்பனா?
என்ன தவறு? என்னடா சொல்கிறாய்?
ஐயா, தவறு நினைக்காதீங்க. அம்மாவை முன்னாடியே காமிச்சிருந்தீங்க நான் தவறு செஞ்சிருப்பேனான்னு கேட்டேன்.
அப்படியா?
ஆமா குருதேவா.
சரி, தவறு நடந்து விட்டது.
ஆமா
என்னுடைய சூட்சங்கள் அனைத்தும் அறிந்தவன் நீ இல்லாமல் நான் மயான பூஜை செய்ய முடியாது.
ஆமா குருதேவா. ஆமா ஆமா.
இன்று நரபலி கொடுக்க வேண்டும்.
சரி குருதேவா.
உனக்கு உடம்பு வேண்டும் என்றால் கூடுவிட்டு கூடும்பாய் சக்தியை நான் கற்க வேண்டும்.
ஆமா ஆமா. சரி குருதேவா.
அப்படி என்றால் புதிதாக திருமணம் நடந்திருக்க வேண்டும், தாம்பத்தியம் கொண்டிருக்க கூடாது.
சரி
அப்பேற்பட்ட ஆண்மகள் அழித்து மாகாளிக்கு பலி கொடுத்தால் உடம்பு கிடைத்துவிடும்.
சரி குருதேவா. சரி சரி.
இந்த கடவுளத்தை சுற்றி வா. என்று வெள்ளிக்கிழமை போ. ஓ, பட்டாடை அணிந்திருக்கிறான், காலிலே மெட்டி அணிந்திருக்கிறான், மனக்கோலம் பூண்டிருக்கிறான். மௌனமாக மயானத்திற்கு வருகிறாயே, என்ன குறை?
சாமி, திருமணமாகி ஏழு நாளாகுது சாமி.
திருமணமாகி எட்டு நடக்கலையா?
ஏழு நாளாகுது சாமி. இல்லை சாமி, என் மனைவி என்னை இங்கே பார்த்தா அங்கே போயிடுறா சாமி.
வெறுத்து போகிறாள்.
எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும் சாமி.
உனக்கு தோஷம் இருக்கிறதா?
அப்படிங்களா?
அதனால் தான் உன் மனைவி உன்னை பார்த்தால் வெறுத்து போகிறாள்.
சரி சாமி, அதை சரி செஞ்சு விடுங்க.
இன்று வெள்ளிக்கிழமை தோஷத்தை நான் சரி செய்து விடுகிறேன்.
சரிங்க சாமி.
மனைவியுடன் சந்தோஷமாக வாழலாம்.
சரிங்க சாமி.
அதோ பார், எனது அன்னை மாகாளின் சிலை தெரிகிறது அல்லவா?
ஆமா சாமி.
மண்டியிட்டு வணங்கு.
சரி சாமி.
மந்திரம் சொல்லி தோஷத்தை சரி செய்து விடுகிறேன்.
சரி சாமி. சரிங்க சாமி.
நீ சொர்க்கத்தை அனுபவிக்கலாம், சொர்க்கத்தை வேடி பார்க்கலாம்.
சரிங்க சாமி.
போ, போ, மண்டிட்டு வணங்கு. அங்க போ, அங்க போ, அங்க போ, அங்க போ. ம். குப்பமுத்து, நான் விருப்பப்படி ஒரு அழகான ஆண்மகன் கிடைத்து விட்டான்.
குருதேவா. ஆமா குருதேவா.
இவனை பலி கொடுத்து விட்டால் மாகாளியின் அருளை பெற்று விடலாம்.
சரி சரி குருதேவா.
இவன் சிரசை வெட்டிவுடன் உதிரம் பூமியில் படாதபடி அன்னை மாகாளிக்கு நீ பலி கொடுத்து விடு.
ஆ சரி குருதேவா.
தயாராகிறது.
ஆ ஆ
தாயே மாகாளி, சக்திக்குரியவளே, சங்கரனா தேவினியே, பக்திக்குரியவளே, பரந்தாமன் சோதரியே, எங்கும் நிறைந்தவளே, ஏகாந்த ரூபிணியே, தாயே மாகாளி, தொண்ணூத்தி ஒன்பது முறை நரபலி கொடுத்தேன். எமக்கு நீ காட்சி கொடுக்கவில்லை. இறுதியாக நரபலி கொடுக்கப் போகிறேன். எங்கிருந்தாலும் ஓடி வந்து இந்த நரபலியை ஏற்றுக்கொள் தாயே. வா தாயே மாகாளி வா. ஓம் கிரீம் பகவதி சோட்டானிக்கர பகவதி அம்மே ஓடி வா. பாதாள பைரவி பாய்ந்து வா. ஓம் கிரீம். தாயே மாகாளி, எங்கிருந்தாலும் ஓடி வா. இந்த கடம்பவனத்திற்கு வா தாயே மாகாளி, அன்னையே வா. சக்திக்குரியவளே மாகாளி, சங்கரனா தேவி திரிசூலி.
சக்திக்குரிய மாகாளி, சங்கடங்கள் தீர்ப்பவள திருசூலி.
தாயே சக்திக்குரியவளே மாகாளி, சங்கரனா தேவி திரிசூலி.
சக்திக்குரிய மாகாளி, சங்கடங்கள் தீர்ப்பவள திருசூலி.
மாகாளி திரிசூலி, மாகாளி திரிசூலி.
மாகாளி திருசூலி, திருசூலி மாகாளி.
தாயே எங்கும் நிறைந்தவளே மாகாளி, நீ வந்திடம்மா திரிசூலி.
அம்மா சக்திக்குரிய பல மாகாளி, சங்கடங்கள் தீர்ப்பவள திருசூலி.
தாயே மாகாளி திரிசூலி, மாகாளி திரிசூலி.
மாகாளி திருசூலி, திருசூலி மாகாளி.
அதோ வருகிறார், அண்ணன் வருகிறார், அண்ணன் வருகிறார். வா தாயே மாகாளி வா. அன்னை வருகிறாள், அவள் ஆடி வருகிறாள்.
அன்னை வருகிறார், ஆடி வருகிறார்.
அன்னை வருகிறாள், அவள் ஆடி வருகிறாள்.
அன்னை வருகிறார், ஆடி வருகிறார்.
குதிச்சு ஆடி வரா, குமாரதான் போட்டு வாரா.
ஆடி வர, ஓடி வரா.
குதிச்சு குதிச்சு ஆடி வரா, குமாரதான் போட்டு வாரா.
ஆடி வர, ஓடி வர.
ஆடு கோடி வெட்ட சொல்லி ஆடு வர செய்கிறார்.
அன்னை வருகிறார், ஆடி வருகிறார்.
குதிச்சு குதிச்சு ஆடி வரா, குமாரதான் போட்டு
ஆடி வர ஓடி வரா ஆடி வரா.
இங்க பாருங்க.
சொர்க்கத்தை காண வேண்டும் என்று கூறினாய் அல்லவா? சொர்க்கத்துக்கே சென்று விட்டாயா? குப்பமுத்து, மாகாளிக்கு பலி கொடுத்தவுடன் புது சக்தி எமக்கு வந்துவிட்டது.
குருதேவா. சரி. ஆமா குருதேவா.
இந்த சக்தி வைத்துக் கொண்டு அகில உலகத்தை ஆட்டி படைக்கப் போகிறேன்.
சரி குருதேவா.
ஏ குப்பமுத்து, நம்பிக்கை துரோகம் செய்தானே அந்த பெரிய கருப்பன், சின்ன கருப்பன், சந்தன கருப்பன், காளி மாறி துர்க்கை பிடாரி எல்லாம் அனைத்து தெய்வங்களையும் என்னோட மந்திர சக்தியினால் மூட்டை கட்டிக்கொண்டு மலையாள தேசம் செல்ல வேண்டும்.
குருதேவா. சரி குருதேவா. சரி குருதேவா.
இந்த புது சக்தியை வைத்துக் கொண்டு அகில உலகத்தை ஆட்சி படைப்பேன்.
சரி.
அக்னி தேவனை ஆட்சி படைத்து செய்வேன். நான் செய்வேன், நான் செய்வேன்.
அக்கினி தேவனை ஆண்டி வாழ செய்வேன், நான் செய்வேன், நான் செய்வேன்.
அக்னி தேவனை ஆட்சி படைத்து செய்வேன், நான் செய்வேன், நான் செய்வேன்.
அக்கினி தேவனை ஆண்டி பாட செய்வேன், நான் செய்வேன், நான் செய்வேன்.
ஆகிய தேவனை வாசலை கூட்டிட வைப்பேன், நான் வைப்பேன், நான் வைப்பேன்.
வாச தேவனை வாசல் கூட்டிட வைப்பேன், நான் வைப்பேன், நான் வைப்பேன்.
எங்கடா பெரிய கருப்பன், எங்கே சின்ன கருப்பன், எங்கே அழகர் மலையா? புறப்படு போகலாம்.
ஐயோ ஐயோ, எனது கணவரை இப்படி கொன்றது யாரோ தெரியவில்லையே. திருமணமாகி ஏழு நாட்கள் தானே ஆகியிருக்கிறது. ஐயோ, என்னங்க என்னைய விட்டுட்டு போயிட்டீங்களே, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சான், பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை தெரிஞ்சுக்க ராசா, நீ விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
உன்ன நம்பி நெத்தியிலே, உன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே, மச்ச பொட்டு வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, விட்டு போன வாடி போகும் வாசன ரோசா.
மச்சான் நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு புறா ஒன்ன நம்பி இருக்குது ராசா மாமா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு பூரா ஒன்ன நம்பி இருக்கிறா. கண்ணாரு எனக்கு பொன்னாரு, உன்னத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படிக்கிறேனே, உன்னத்தான் காண கண்டு கண்ணு முழிக்கிறேனே.
ஒன்ன நம்பி நெத்தியிலே, ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா.
விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசனை ரோசா. வீரத்தில கட்ட பொம்மே, ரோசத்தில ஊமக்கார, குணத்தில நீயும் ஒரு தேசிங்க ராசா.
வீரத்தில கட்ட பொம்மை, ரோசத்தில உமாக்கர, சூரத்தில நீ ஒரு தேசிங்கி ராஜா.
வீரத்தில கட்ட பொம்மே, ரோசத்தில ஊமக்கார, குணத்தில நீயும் ஒரு தேசிங்க ராசா. தங்கந்தா எனக்கு சிங்கந்தா, உன்னத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படிக்கிறேனே, உன்னத்தான் காண கண்டு கண்ணு முழிக்கிறேனே. உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை தெரிஞ்சுக்க ராசா. நீ விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசனை ரோசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசனை ரோசா. அம்மா மீனாட்சி அம்மா தாயே, அப்பா கருப்பா, சந்தன கருப்பா, பெரிய கருப்பா, சின்ன கருப்பா, இத்தனை தெய்வங்கள் இருந்து என்னோட கணவரை இந்த மாதிரி கொண்டுட்டாங்களே. பெரிய கருப்பா ஆபத்து, சந்தன கருப்பா ஆபத்து, ஆபத்து, ஆபத்து.